சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ஓரளவுக்கு அவேர்னஸ் இருக்கும் இந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறதுன்றது. பட் நான் ரொம்ப பேசிக்கான 5 விஷயம் சொல்கிறேன். இது எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியும், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ். ஃபர்ஸ்ட் விஷயம் அதில் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 2 வேளை குளிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா குளிக்கிறதுன்றது உடலோட சூட்டை தணிக்கிறதுக்காகவும் தான், அழுக்கு போகிறதுக்காக மட்டும் கிடையாது. எப்படி நம்ம காலையில் குளிக்கிறோமோ அதே மாதிரி ஈவினிங் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இல்லைனா ஈவினிங்கே வந்து இன்னொரு முறை பாடி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட உடல் உஷ்ணம் தணிஞ்சு உடல் வந்து சமநிலையில் இருக்கும். இது வந்து ரொம்ப பேசிக்கான விஷயம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ நான் வெயிலில் போகிறேன், ஃபுல் டே நான் வெயிலில் இருந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக என் தலை வேர்த்திருக்கும். தலை வேர்த்திருந்தால் நைட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். ஏன்னா இது ஸ்கேல்ப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். நான் இன்னைக்கு காலையில் தானே தலை குளிச்சுட்டு போனேன், அப்போ ஈவினிங் வந்து கண்டிப்பாக குளிக்கணுமான்னு கேட்டால் எனக்கு ஆல்ரெடி ஸ்கேல்பில் இஷ்யூஸ் இருக்குது, அதாவது எனக்கு ட்ரைனஸ் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குன்னா குளிக்கிறது நான் கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுவேன்.